பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக தலைவரா இருக்கிறப்ப டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரோட டிஎம்கேல இப்ப இருக்க அமைச்சர்கள், முக்கியமான நபர்கள்லாம் எவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்க இல்லீகலா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சொத்து மதிப்பை வந்து அவர் வெளியிட்டிருந்தார். அதுல டிஆர் பாலு அவர்களோட சொத்து மதிப்பையும் வெளியிட்டிருந்தாரு. அதை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாரு, நான் மான நஷ்ட ஈடு வழக்கு. அது ஆஹ் சமீபத்துல பார்த்தோம்னா சைதாப்பேட்டை கோர்ட் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து டிஆர் பாலு அவர்களை குறுக்கு விசாரணை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்ததா செய்திகள் பார்க்கிறோம். என்ன சொல்லியிருக்கு கோர்ட்டு? அண்ணாமலை அவர்கள் தரப்புல இருந்து கோர்ட்டிடம் என்ன வந்து என்ன கேட்டாங்க?
மேட்டர் கொஞ்சம் சீரியஸாகவே போயிட்டு இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் என்ன நினைச்சாங்க அந்த காலத்துல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்துல அண்ணாமலைக்கு வந்து அனுபவம் போராது, அரசியல் அனுபவம் இல்லை, தற்குறி, ஆடு, சொந்த புத்தி கிடையாது, அரசியல் முதிர்ச்சி கிடையாது, அதனால இவரை ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலாம், சும்மா இடது கையாலேயே ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்லாம் இவங்க நினைச்சாங்க. எல்லாருமே அப்படித்தான் நினைச்சாங்க. சும்மா அண்ணாமலை ஏதாவது சொன்னார்னா அது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆளுங்களை வச்சு பதில் சொல்லிட்டு போயிடலாம், இல்லைன்னா ஆர் எஸ் பாரதி ஏதாவது பதில் கொடுத்துருவாங்கிற மாதிரி போயிட்டு இருந்தாங்க. பட் அண்ணாமலை இந்த விஷயத்த உண்மையிலேயே சீரியஸா எடுத்துக்கிட்டு போறாருங்கிறது அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன நினைச்சாங்க, பதினாலு அமைச்சர்கள் மே மேல, அதாவது திமுகவினர் மேல குற்றச்சாட்டுகள் இந்த ஃபைல்ஸ்ல சொல்லிருக்கிறாரு. ஆனா ஒருத்தர் தான் அவர் மேல மான நஷ்ட வழக்கு அப்படின்னு தொடுத்திருக்கிறாரு. இதை தவிரவும் உங்களுக்கு பிஜிஆர் எனர்ஜி கம்பெனி தொடுத்திருக்கிறாங்க, அப்புறம் இன்னொருத்தர் கூட தொடுத்திருக்கிறாங்க. ஆல் டுகெதர் அறுநூத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு என் மேல மான நஷ்ட வழக்குகள் இருக்கு, அவதூறு வழக்குகள் இருக்கு, என்கிட்ட அவ்வளவு பணம் கிடையாது, நான் வந்து ஆடுதான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட நூறு ஆடு இருக்கு, அந்த ஆடுகள்லாம் ரெண்டு குட்டி போட்டிருக்கு, நூத்தி ரெண்டு ஆடுகள் இருக்கு, அதை வேணா நீங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்போவே நீங்க பாருங்க, அண்ணாமலை இதுக்கெல்லாம் பயப்படாத ஒரு ஆள் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடிகிறது. ஆனா டிஎம்கே காரங்க என்ன தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா, மற்ற யாருமே இதுல இதுக்கு அவதூறு வழக்கு போடலையே, மற்ற அமைச்சர்கள்லாம் அவதூறு வழக்கு போடாத போது பாலு எதுக்கு தேவையில்லாம அவதூறு வழக்கு போடுறாரு? பாலுவனுடைய பழைய சரித்திரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் என்னென்ன துறைகள்ல இருந்தாரு, என்னென்ன என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டார், அதாவது மோசடி நம்ம சொல்ல வேண்டாம், முறைகேடு நம்ம சொல்ல வேண்டாம், பட் என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாரு, எவ்வளவு சொத்து சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். எண்பத்தி ரெண்டு வயசுல இன்னைக்கு கோர்ட்டுல போய் நின்னுக்கிட்டு ஒரு சின்ன பையன் அண்ணாமலை மாதிரி, அவருடைய பையனுக்கும் பையன் அவரு அவரு வந்து இவரை கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ற அளவுக்கு வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப துர்பாக்கியமான ஒரு நிலைமை. இதை வந்து டிஆர் பாலு அன்னைக்கே தவிர்த்திருக்கலாம். இதுக்கு முன்னால நிதின் கட்கரி மேல அவதூறு பரப்பினாங்க, நிறைய இவர் மேல அருண் ஜேட்லி மேல அவதூறு பரப்பினாங்க, அதுக்கப்புறமா நரேந்திர மோடி மேல ராகுல் காந்தி அவதூறு வச்சாரு. இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் மன்னிப்பு கேட்டார், ஓப்பனாகவே மன்னிப்பு கேட்டார் அருண் ஜேட்லி மேட்டர்ல. நிதின் கட்கரி மேட்டர்ல அந்த அவதூறு வழக்கையை அவங்க வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது காரணம் காரியம் இல்லாமல் ஒரு ஆதாரம் இல்லாமல் அண்ணாமலை குற்றம் சாட்ட மாட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை அறிவு கூட அவங்களுக்கு இல்லாம போயிட்டு பாத்தீங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அவங்க ஒரு ஆணவத்துல இருக்கிறாங்க. அதாவது நாங்க வந்து ஆளுங்கட்சி, நாங்க வந்து எழுபத்தஞ்சு வருஷம் பழைய கட்சி, நாங்கெல்லாம் பழந்துன்னு கொட்டை போட்டு மாமரமா வளர்ந்தோம், பெரிய மரமா வளர்ந்துருக்கோம். அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டி, அவரால் நம்மளை ஒண்ணும் பண்ண முடியாது, புல்லு கூட தடுக்கும், நம்மளுக்கு தெரியாது, பெரிய பலவான் தான், பயில்வான் தான், ஆனா புல் கூட தடுக்கி அவன் கீழே விழுறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல பாத்தீங்களா? ஆனைக்கும் மடிசிருக்கும் அப்படிம்பாங்க இல்லையா? அதுதான் இன்னைக்கு வந்து டிஎம்கேல நடந்திருக்கு. ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் குறுக்கு விசாரணை ஏற்கனவே பண்ணிட்டாங்க நேத்திக்கு. ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் சொன்னா எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு டைம் பாருங்க. நீங்க ஒரு ரெண்டு கேள்வி மூணு கேள்விக்கு பதில் சொல்றதுக்குள்ள நம்மளுக்கு வந்து ரொம்ப தள்ளாட ஆரம்பிச்சிடும், மனசு அலைப்பாய ஆரம்பிச்சிடும், என்னடா இது அப்படின்னுட்டு. அதாவது இது எப்படி இருக்குன்னு கேட்டா, தன்னைத்தானே தன்னுடைய பதில் மூலமாகவே தன்னைத்தானே இன்னும் புதைகுழியில் தள்ளிக்கொள்கிறார் டிஆர் பாலு. அந்த மாதிரி ஆயிடும். ஏன்னா நான் வந்து கோர்ட்ல நிறைய கேசஸ் ஃபைல் பண்றோம் எங்க கம்பெனியில இருக்கும்போது, அதுல நிறைய இடங்கள்ல கிராஸ் எக்ஸாமினேஷன் நாங்க பண்ணியிருக்கோம். கிராஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொன்னாலே, குறுக்கு விசாரணை அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லும் போது அந்த பதிலை வச்சு உங்களை மடக்கிடுவாங்க. யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு டிஆர் பாலு எல்லாம் இதை ஹேண்டில் பண்ண முடியுமாங்கிறது எனக்கு சந்தேகம்தான். இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும், அதாவது இவருடைய வழக்கறிஞர் அண்ணாமலையுடைய வழக்கறிஞர் தான் நேற்றுக்கு பண்ணியிருக்கிறாரு. பதினாலாம் தேதி வர பதினாலாம் தேதி அண்ணாமலை டைரக்டா பண்ண போறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே வழக்கறிஞர் பண்ணிட்டாருல்ல, வழக்கறிஞர் இந்த மேட்டரை எடுத்துக்கிட்டு போன விதம், அண்ணாமலை எடுத்துக்கிட்டு போக போற விதம் ரெண்டுக்குமே பயங்கரமான வித்தியாசம் இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சுக்கிட்டு தான் இதை பண்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலை வந்து இவங்க கேஷுவலா கிள்ளுக்கிரியா நினைச்சிட்டாங்க சார், அது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. அதே மாதிரிதான் மற்ற கட்சிகள் கூட அண்ணாமலையை கிள்ளுக்கிரியா நினைச்சு இன்னைக்கு வந்து அண்ணாமலையினுடைய ஸ்டேச்சர் என்ன அப்படிங்கிறத நீங்க பாருங்க. நாளைக்கு போக போக அடுத்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல இவரால பதில் சொல்ல முடியாத நிலைமைக்கு டிஆர் பாலு தள்ளப்படுவார். டிஆர் பாலுக்கு பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரிதான் நான் பாக்குறேன். ஆல் செட் அண்ட் டன், இது வந்து ஒரு டெஸ்ட் கேஸ். டிஎம்கே பிரமுகர்களுக்கு இது ஒரு டெஸ்ட் கேஸ். இந்த கேஸ் எப்படி போகிறதுங்கிறத பார்த்து தான் மற்ற தலைவர்கள் அண்ணாமலை மேல கேஸ் போடலாமா வேண்டாமா இல்ல ஒதுங்கிடுவோமா. இப்ப கூட நான் சொல்றேன், கண்ணியமா ஒதுங்கிட்டா சொன்னா டிஆர் பாலுவுக்கு நல்லது. என்ன சார், இருபத்தோரு கம்பெனி இருக்குது, இருபத்தோரு கம்பெனில நீங்க இப்போ பினாமி பேரை போட்டிருக்கலாம், தெரியாது, ஆனா இருந்தது அப்படின்னு சொல்றதுல ப்ராப்ளம் என்ன இருக்கு? பத்தாயிரம் கோடி ரூபாய் தான் அவர் சொன்னாரு, பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலேயே கூட இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது, ஏன்னா நம்ம கிட்ட ஆதாரம் கிடையாது. ஆனா அண்ணாமலை கிட்ட இதுவரை இதுவரைக்கும் சமர்ப்பித்த ஆதாரங்களை தவிர இன்னும் மற்ற ஆதாரங்களும் இருக்கும் அப்படிங்கறதுதான் என்னுடைய நம்பிக்கை. அதனாலதான் அவர் வந்து நாம் பண்ணட்டுமா கிராஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதனால இந்த விஷயம் இதை விட மிகப்பெரிய விஷயமா மாறப்போகுது. தேவையில்லாம எண்பத்தி ரெண்டு வயசுல டிஆர் பாலு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுல இருந்து வெளியிலையும் வர முடியல. வெளியில வந்துட்டார் அப்படி சொன்னா, அதாவது கோர்ட்ல தோத்து போனாலும் அவமானம் ஆயிடும். சரி, இந்த இந்த வழக்கை நான் வந்து வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அவருக்கு மிகப்பெரிய அவமானம். அதனால இது எப்படா பண்றது அப்படிங்கிறது தெரியாம முழிச்சுட்டு இருக்காருங்கிறத நம்ம பாக்குறோம். பதினாலாம் தேதி ரொம்ப பயங்கரமான நியூஸ் நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. Thank you.
அடுத்து நம்ம பார்த்திருப்போம், இதே அண்ணாமலை அவர்கள் ஒட்டி அமமுக தலைவர் திரு தினகரன் அவர்களை வந்து தனியா அண்ணாமலை அவர்கள் சந்திச்சதா அவரே ஒப்புக்கொள்கிறார். இந்த மாதிரி சந்தித்த நான் போய் சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம்? மீண்டும் அதிமுகல இருந்து வெளில போன தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாம் மீண்டும் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, நம்ம அவ்வளவு தூரம் போக வேண்டாம். இதுக்கு முன்னால எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. அதிமுக அதிமுகவில் இணைய முடியாது என்று திட்டவட்டமா எடப்பாடி பழனிசாமி சொன்ன பிறகும் கூட இவர் போயிட்டு அண்ணாமலை அவரை போய் பார்க்கறதுக்கு என்ன அவசியம் இருக்கு, யார் அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய ஊடகங்கள்லாம் விவாதங்கள் வர ஆரம்பி ஆரம்பிச்சிருக்கு. அண்ணாமலை என்ன இப்படி தானா தானாவே ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரா அப்படின்னு, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
அமித்ஷா நரேந்திர மோடியினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அண்ணாமலை இதெல்லாம் பண்ண மாட்டார். ஒரு விஷயம் நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல, அண்ணாமலை என்ன சொல்றாரு, அவங்கெல்லாம் நம்ம கூட பயணிச்சவங்க, நம்ம மேல நம்பிக்கை வச்சு நம்ம கூட்டணிக்கு வந்தவங்க, அவங்களுடைய மனசு புண்படுற மாதிரி பேசக்கூடாதுன்னு சொன்னார் பாருங்க. இதை விட ஒரு நற்பண்பு யாருக்காவது வருமா சார்? அருமையான நற்பண்பு. அதாவது ஒரு காலத்துல நம்ம கூட பயணிச்சாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே அவங்க ம- மனது நோகடிக்க கூடாது, அவங்க அவங்க கூட இலக் இணக்கமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாருன்னு சொன்னா இது ரொம்ப உயரிய பண்பா தான் நான் பாக்குறேன். தினகரன் உள்ள வந்தது, ஓ பன்னீர்செல்வம் உள்ள வந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்தது அண்ணாமலையினுடைய சொந்த முயற்சி தான். அதாவது சிறுபான்மையினர் வாக்குகள் வராதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கை கழுவிட்டு போனாரு. எஸ்டிபிஐ மாதிரி ஏதோ ஒரு தீவிரவாத கட்சிகள் கூட தான் அவர் அவருக்கு கூட்டணி அமைஞ்சது. ஆனா அதுக்கப்புறம் கட்ட கடைசியில தேமுதிக வந்தாங்க, அது வேற விஷயம். சோ அண்ணாமலை தன் தன் தலைமையில், தன்னுடைய கட்சி தலைமையில் தானே ஒரு கூட்டணியை அமைக்க முடியும். இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? அனுபவம் இல்லாதவர், அறிவு அரசியல் முதிர்ச்சி இல்லாதவர், கத்துக்குட்டி ஆட்டுக்குட்டி, இதெல்லாம் சொன்னாங்க. கடைசியில என்னாச்சு? அஞ்சு பர்சன்ட் வாக்குகள், அதாவது உள்ளாட்சி தேர்தலில் அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் பதினொன்னு புள்ளி இருபத்தி நாலு பர்சன்டா மாறிட்டா இல்லையா? கூட்டணி கட்சிகளுடைய ஒட்டுமொத்த வாக்குகள் பதினெட்டு பர்சன்ட் ஆச்சா இல்லையா? பதினெட்டு பர்சன்ட் அப்படிங்கிறது ரொம்ப கிரிட்டிக்கல் அமௌண்ட். அடுத்த ஜம்ப் பத்து பர்சன்ட் இருபத்தி எட்டு முப்பது பர்சன்ட் போயிடும். அந்த லெவல்ல கொண்டு போயிட்டு கட்சியை நிறுத்தி வச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ அவருடைய திறமை என்னங்கிறத காமிக்கிறதுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், அதுக்கு முன்னால உள்ளாட்சி தேர்தல் ரெண்டுமே பயன்பட்டது. அதனாலதான் இன்னைக்கு அண்ணாமலையினுடைய தாக்கத்தை பத்தி தான் வந்து டிஎம் டிஎம்கேலையும் ஏடிஎம்கேலையும் மற்ற பாரதிய ஜனதா கட்சியிலையும் பேசுறாங்களே தவிர இப்போ இருக்கிற புதிய தலைமையை பத்தியோ இப்ப இருக்கிற புதிய கூட்டணி பத்தியோ யாருமே பேசுறது இல்லை. எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் ஆக்க வேண்டும் அப்படின்ட்டு அவர் சொல்றார். முதல்வர் ஆக்க வேண்டும், உயிரை கொடுத்தாவது ஆக்கி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசும்போது அவருக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நீங்க பார்க்கணும். பொறுப்பு வந்ததுக்கு அப்புறமா அந்த பொறுப்பை அவர் நிர்வகிக்கணுமா வேண்டாமா? அதுக்கு அண்ணாமலை வந்து ஒரு நேர்மையான ஒரு தொண்டர். அதாவது மேலிடம் சொல்லிடுச்சு சொன்னா கரெக்டா அந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி அந்த பாதையிலேயே பயணிச்சுட்டு இருக்கிறவர். வேற எல்லாத்தையும் சைட்ல வச்சுடுவாரு, வேற ஒண்ணுமே அவருக்கு தெரியாது, இலக்கு மட்டும்தான் தெரியும். அர்ஜுனனுக்கு அந்த குருவி குருவினுடைய கண்ணு மட்டும் தெரிஞ்ச மாதிரி அம்பு எய்யும் போது இவருக்கு அது மட்டும்தான் தெரியும். அப்போ இலக்கு என்ன? டிஎம்கே வீட்டுக்கு அனுப்பணும். டிஎம்கே வீட்டுக்கு அனுப்பணும்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுடைய அந்த பலம் போராது, இன்னும் கூடுதல் பலம் வேணும்னு அவர் யோசிக்கிறாரு. அதனாலதான் இந்த பக்கம் அவர் என்ன சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூடவே நீங்க வந்து பேரலா பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க. அண்ணாமலைக்கு கன்வின்சிங் கெப்பாசிட்டி ஏகப்பட்டது இருக்கு. அண்ணாமலை வந்து யார வேணாலும் கன்வின்ஸ் பண்ண முடியும், நரேந்திர மோடியையே கன்வின்ஸ் பண்ண முடியும் சார். அப்படி இருக்கும்போது தினகரனை கன்வின்ஸ் பண்ண முடியாதா? கண்டிப்பா இத ஒரு ஒரு அஜெண்டா கூட தான் வந்திருக்கிறாரு அண்ணாமலை. வந்து திருப்பியும் பத்திரிகையாளர் சந்திப்பு நேற்றுக்கு கூட பாருங்க, ராதிகாவுடைய தாயார் மரணத்துக்கு போயிட்டு இன்னும் இன்னைக்கு நேற்றுக்கு இதுல அது என்னது பந்தளத்துல ஒரு மீட்டிங்ல அங்கே கூட அங்க ஆமா சபரிமலை சமாச்சாரத்துல அங்கேயும் கூட ஒரு தமிழ்ல நிறைய பத்திரிகையாளர் பேட்டி கொடுத்துட்டு வர பிப்டீன் மினிட்ஸ் பத்திரிகையாளர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
சபரிமாலா சபரிமாலா
எங்க போனாலும் பாருங்க பத்திரிகையாளர்கள் அவரை சூழ காரணமே அவர் திருப்பியும் ஒரு அஜெண்டா கூட வந்திருக்கிறார். அவருடைய அஜெண்டா என்ன அப்படிங்கிறது டிஎம்கே நல்லாவே தெரியும். அதுதான் இந்த டிஎம்கே பதறிக்கிட்டு இருக்கு. ஓகே, சோ இது இந்த அஜெண்டாவை கண்டிப்பா நேர்மையா எடுத்துக்கிட்டு போய் அதுக்கு எப்படியெல்லாம் வலு சேர்க்க முடியுமோ அதெல்லாம் சேர்த்து அந்த இலக்கை அடையும் வரை அண்ணாமலை ஓயப்போவதில்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நற்செய்தி. யாருக்கு? பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்களுக்கும் எடப்பாடி தலைமையான அதிமுகவின் தொண்டர்களுக்கும். இந்த சான்ஸை விட்டாச்சுன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தலைவராக முடியாது அப்படிங்கிறது தெரியும். அதனாலேயே அவங்க ரெண்டு பேரும் இணக்கமா வேலை பண்ணுவாங்க. அண்ணாமலை அண்ணாமலையினுடைய பெருந்தன்மை எப்படி அப்படின்னு கேட்டா, அவர் வந்து உச்சாணி கொம்ப உட்கார்ந்துட்டு நான் கீழே வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாரு. நீங்க ஒரு அடி கீழே இறங்கினீங்க சொன்னா அவர் நாலு அடி கீழே இறங்கி உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு ஆள், திட்டமிடக்கூடிய ஒரு ஆள், திட்டம் திட்டமிட்டபடி செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆள். அதுதான் அண்ணாமலையினுடைய ஆளுமே. அதைத்தான் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. டிடிவி தினகரன் புரிஞ்சுக்கிட்டு, டிடிவி தினகரன்லாம் சர்வ சாதாரணமா இந்த பக்கம் வந்துடுவார் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா அண்ணாமலை கடைசியில இந்த முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். Thank you.
காணொலி இறுதியான கேள்வியா இப்படி போயிட்டு இருக்கப்ப ஒரு சைடு என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ரொம்ப பரவலாவே இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ட்ரூ காரியகர்த்தர் நீங்க சொன்னீங்க, பிஜேபி தலைமை என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் செயல்படுத்துவார் அண்ணாமலை அவர்கள்னு. பட் இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க, தனி கட்சி செய்தியை?
இந்த செய்தி லாஸ்ட் மூணு மாசமா வந்துகிட்டு இருக்கு. ஏப்ரல் பதினொன்னாம் தேதி இவங்க வந்து சோடா ஷெராட்டன்ல கூட்டணி அமைச்சாங்க. அண்ணாமலை பதவி விலகினாரு. உடனே இவங்க இறக்கிட்டாங்க, நீக்கிட்டாங்க, இப்படி எல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் தான் சொன்னாரு, நான் இறங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவர் இறங்கினாரு. நயினார் நாகேந்திரன் வந்தாரு. அதுக்கப்புறமா பல நிகழ்ச்சிகளுக்கு வரல, கோயம்புத்தூர்ல நடந்த நிகழ்ச்சிக்கு வரல, இங்க சென்னையில நடந்த நிகழ்ச்சிக்கு வரல. அதுக்கப்புறம் இப்போ கூட பி எல் சந்தோஷ் வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வந்தாரு, அவர் முறைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு, தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாமே வந்து டிஎம்கே ஆதரவு ஊடகங்கள், டிஎம்கே ஆதரவு ஊடகங்கள் மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சில ஊடகங்கள் டிஏ டிஎம்கே எதிர்க்கும் ஊடகங்கள் கூட அண்ணாமலை மேல இருக்கிற அந்த காழ்ப்புணர்ச்சியை காமிக்கிறதுக்காக பரவி விடுற பொய் செய்திகள், வதந்திகள். அண்ணாமலை அந்த மாதிரி ஆள் கிடையாது. இவங்க அப்படி போட்டாச்சுன்னு சொன்னா இது வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்களுக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை கிளப்பும் அப்படிங்கிற மாதிரி, அது இந்த கூட்டணிக்குள்ள ஒரு கசமுசா ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான இந்த எதிர்பார்ப்புலதான் இதெல்லாம் பண்றாங்க. அந்த காலத்திலேயே நான் சொன்னேன், மூணு மாசம் முன்னாலேயே சொல்ல நம்ம சொல்றோம், இதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. அண்ணாமலையை நன்கு தெரிந்தவர்கள் இதை உணர முடியும். ஏன்னா அண்ணாமலை வந்து பத்து வருஷம் பதினோரு வருஷம் வேலை பார்த்துட்டு அந்த வேலையை துறந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தனியா இருந்து யோசிச்சு ஆத்ம பரிசோதனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அரசியல் கட்சிக்கு வராரு. அதுவும் அவர் தேர்ந்தெடுத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அவருக்கு வந்து அவர் ஒரு தேசியவாதி, ஆன்மீகவாதி, தொலைநோக்கு பார்வை கொண்டவர். ஓ, எனக்கு வந்து இம்மீடியட்லி ரிசல்ட் வேணும், இந்த ரிசல்ட் வரலன்னு சொன்னா நான் வேற கட்சியை ஆரம்பிச்சிருவேன் அல்லது வேற முயற்சி ஆரம்பிப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருக்கு ரொம்ப நல்லாவே அவரே சொல்றாரு, கட்சியில பல பேருக்கு அவர் சொல்றாரு. ஒரு கட்சியில அதாவது இளைஞர்கள் மத்தியில பேசும்போது அவர் சொல்றாரு, எவ்வளவோ அந்த ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் டெலிவரி ஸ்பீச் டெலிவரி பண்ணும்போது சொல்றாரு, அரசியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பொறுமை வேண்டும். உடனே இன்னைக்கு இன்னைக்கே கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு குழந்தை பெற்றுக்க முடியாது, பத்து மாதம் வெயிட் பண்ணணும். பொறுமையோட இருந்தா தான் ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய திறமைக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு பொறுப்புகள் வரும், வெற்றி ஆட்டோமேட்டிக்கா வரும். அது வரைக்கும் நீங்கள் மக்களுடன் மக்களாக தொடர்புடன் தொடர்பில் இருக்க வேண்டும் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் அதுதான் பண்ணிட்டு இருக்கிறாரு. சோ அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சா கூட என்ன ஆல் இந்தியா கட்சி ஆரம்பிக்க முடியும்? இப்போ முடியாது. தமிழ்நாடுல ஆரம்பிக்கலாம். தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சா அது யாருக்கு லாஸ் ஆகும்? பாரதிய ஜனதா கட்சிக்கு லாஸ் ஆகும். இதெல்லாம் அவருக்கு தெரியும். அதை எல்லாத்தையும் விட தனி கட்சி ஆரம்பிச்சு ஒரு தனித்தலைவனா இருக்கிறத விட ஒரு பெரிய கட்சி, உலகிலேயே மிகப்பெரிய கட்சி, பதினான்கு கோடி உறுப்பினர்கள் கொண்ட பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் கோட்பாடு, அவருடைய கோட்பாடு ஆர் எஸ் எஸ் கோட்பாடு தான். ஆர் எஸ் எஸ்ல அவர் இல்ல, நாங்க தான் ஆர் எஸ் ஆர் எஸ் எஸ்ல இல்ல. ஆனா எங்களுடைய சிந்தனை எல்லாமே ஆர் எஸ் எஸ் சிந்தனைகள் தான், ஆர் எஸ் எஸ் கொள்கைகள் தான். எந்த விதமான இதுவும் பாரபட்சமும் வேறுபாடும் இருக்கக்கூடாது, எல்லோருமே ஒன்றாக இருக்க வேண்டும். வசுதைவ குடும்பகம், அதாவது எல்லோருமே ஒ- ஒரே குடும்பம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான். எங்களுக்கு வந்து முஸ்லிமு, கிறிஸ்டியனு, பார்சி, புத்தா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. இந்து மதத்தை ஒழிக்க வேண்டும், சனாதனத்தை ஒழிக்க வேண்டும்லாம் நாங்க யாரும் மற்ற மதங்களை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கெல்லாம் சொல்ல மாட்டோம். ஆல் இன்க்ளூசிவ் தான். அதாவது சப்கா சாத், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதைத்தான் அண்ணாமலை வச்சுட்டு இருக்கிறாரு. அவருடைய சிந்தனை ஓட்டத்திற்கு தனி கட்சி எல்லாம் முடியாது சார். அவரை தான் நீங்க தனி கட்சியில சுருக்கவே முடியாது. தன்னைத்தானே ஒரு சிறிய கட்சிக்குள் சுருக்கிக் கொள்ள அவர் விரும்ப மாட்டார். அவர் ஒரு தேசியவாதி. சும்மா தமிழ்நாட்டுல இருக்க கும்மிடி பூண்டி வரைக்கும் உள்ள உட்கார்ந்துகிட்டு வேலை பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அவர். அவரை யார், அவர் ஒரு ஜீன் கிடையாது. ஒரு ஒரு விளக்குக்குள்ள அவரை வந்து போட்டு வைக்கிறதுக்கு அந்த அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி கிடையாது அவரு. அவரு யாருமே கட்டுப்படுத்த முடியாது. அவர் விசாலமான நோக்கு கொண்டவர், தொலைநோக்கு பார்வை அதிகம் கொண்டவர். அவர் வந்து ஒரு நாளைக்கு, இப்போ இல்ல, ஒரு நாளைக்கு தேசிய அளவுல ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவாவதற்கான எல்லா அறிகுறிகளும் அவரிடம் தென்படுகின்றன. அதற்கு வேண்டிய தகுதிகளும் இருக்கின்றன. அந்த தகுதிகளை நாளுக்கு நாள் வளர்த்து கொண்டே போய் கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்டால நீங்க வந்து தனி கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரிதல் இல்லை அப்படின்னு அர்த்தம். பெருவாரியான ஊடகங்கள் இந்த மாதிரி அவதூறுகள் பரப்பும் போது அதுகளுக்கு உள்நோக்கம் இருக்குமே தவிர அண்ணாமலை ஒண்ணு உள்நோக்கம் இருக்கும், அல்லது அண்ணாமலை பற்றி சரியான புரிதல் இல்லாம கூட இருக்கலாம். All said and done, Annamalai என்னைக்குமே தனி கட்சி ஆரம்பிக்க போறது இல்லை. பாரதிய ஜனதா கட்சியில தான் இருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் டிஎம்கேயை வீட்டுக்கு அனுப்பிச்ச பிறகு, புதிய ஆட்சி மாற்றம் கொண்டு வந்த பிறகு அவருக்கு அடுத்த பதவி வழங்கப்படும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஆல் இந்தியால ரொம்ப தொலை தொலை தூர பயணத்திற்கு தயாராக இருக்கிறார் அண்ணாமலை. அந்த பயணத்தை மேற்கொள்வார். Thank you.